நண்பர்களே, நம்ம நீங்கள் கொண்டு வந்திருக்கிற ப்ராப்பர்ட்டி ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி. நீங்கள் ஒரு water Plant பிஸ்னஸ் பண்ண போகிறீங்க, ஒரு தண்ணி கேன் போட்டு சப்ளை பண்ண போகிறீங்க, ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் கம்பெனி, ஒரு கலர் கம்பெனி வைக்க போகிறீங்க அப்படின்னா இந்த ப்ராப்பர்ட்டி உண்மையிலே ஒர்த்தபுள் தாங்க. ரொம்ப ரொம்ப பக்கம், ஊர்களுக்கு பக்கத்தில். நம்ம இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே இருக்குன்னா தென்காசி மாவட்டம் பூலாங்குளம். தென்காசியிலேருந்து திருநெல்வேலி போகிற ரோட்டில் ஆலங்குளத்துக்கு கொஞ்சம் முன்னால், பாவூர்சத்திரம் கொஞ்சம் கிழக்க தாண்டி ஆலங்குளத்துக்கு முன்னால் பூலாங்குளம் அப்படின்ற ஊரில் இருக்குது. 20 சென்ட் லேண்ட் ஏரியாங்க. ஃபுல்லாக ஃபென்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. ரோடு பேஸில் ஒரு கிணறு, 3 பேஸ் லைனு, அது போக ஒரு ஷெட்டு, 2 போரு, அது போக உங்களுக்கு அந்த வாட்டர் பிளான்ட்டுக்கான மிஷினு, அதுக்கப்புறம் உங்களுக்கு அந்த ஃபில்டர் தண்ணியெலாம் ஸ்டோரேஜ் ஆகிறதுக்கான ஒரு ஸ்டோரேஜ் டேங்கு, இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் இருந்து ரொம்ப ரொம்ப மீடியம் பட்ஜெட்டில் வந்துருக்கு. ஊரை ஒட்டுன இடம். ஒரு வேலைக்கு ஆட்கள் வரணும் அப்படின்னா சொன்னாக்கா அந்த ஊரில் நீங்கள் பக்கத்தில் ஆட்கள் வந்து வேலைக்கு பஸ் இறங்கி நடந்து வர தூரத்தில் அமைஞ்சிருது. வாங்க ஃபஸ்ட்டு இந்த ஷெட்டு பார்ப்போம். சிசிடிவி கேமராலேருந்து எல்லா வசதிகளுமே உள்ள உங்களுக்கு அடாப்டாக இருக்குது. உங்களோட வேலையாட்கள் தங்குறதுக்கு ஒரு சின்ன ரூம் இருக்குது. உங்கள் வேலையாட்கள் வரணும், தங்கணும், அவங்க சாப்பிட்றது வைக்கிறதுக்கெல்லாம் உங்களுக்கு ஒரு சின்ன ரூம்ஸ் இருக்குது. அது கொஞ்சம் நீட்டாக க்ளீன் பண்ணினா சூப்பர் ரூம் ஆகிடும். அதில் ஃபேன்லேருந்து டிவிலேருந்து எல்லா வசதியும் இருக்குது. வைஃபை செட்டப்பும் பண்ணிக்கலாம், கேமரா செட்டப் இருக்குது. ஸோ எல்லாமே நீங்கள் வந்து இங்கேருந்தே மானிட்டர் பண்ணலாம். உங்களோட பிஸ்னஸ் எப்படி நடந்துகிட்டு இருக்குது, உங்கள் வேலையாட்கள் கரெக்டாக ஒர்க் பண்ணுறாங்களா அப்படிங்க பண்ணிக்கலாம். தண்ணி கேன்லாம் எடுத்துகிட்டு இங்கே ஸ்டோரேஜ் பண்ணிக்கிறதுக்குமான இடமாவும் இந்த இடத்த யூட்டிலைஸ் பண்ணிக்க முடியும். இந்த இடத்த நீங்கள் எப்படி எஃபெக்டிவாக யூஸ் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்குல பணம் சம்பாதிக்க முடியுங்க இந்த இடத்துல வந்து. இந்த இடத்த பொறுத்தளவுக்கு ரோட்டு மேலே அமைஞ்சிருக்கிறதுனால நீங்கள் வந்து வழிபாதைக்கு யார்ட்டையும் போய் நிற்க வேண்டிய தேவையில்லை. உங்களுக்கு தனி கிணறு இருக்குது. கிணத்து தண்ணியை வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா டிராக்டரில் இந்த மாதிரி கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்குக்கு, ஹோட்டல்ஸ்க்கு பாத்திரங்கள் வர்றதுக்கு, இல்லை வீடுகளுக்கான சப்ளைக்கு நீங்கள் வந்து கொடுத்துட முடியும். அது போக போர் எதுக்காக போட்டிருக்காங்கன்னா, போரில் இருக்கிற தண்ணியை தான் நீங்கள் என்ன செய்ய முடியும்னா வாட்டர் பிளான்ட்டுக்கு ஃபில்டர் பண்ணி எடுக்க முடியும். ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் கம்பெனி பண்ணுறீங்கன்னா அது போரில் இருக்கிற தண்ணி தான் ஃபில்டர் பண்ண முடியும். ஏன்னா கிணத்து தண்ணி வந்து உங்களுக்கு நாட்களாக ஆக பாசி பிடிக்கும். அதனால கிணத்து தண்ணியில் நீங்கள் அதை பண்ணுறதுக்கு வந்து ஃபுட் லைசன்ஸ் தர மாட்டாங்க. அதுக்காக போரும் 2 போர் போட்டிருக்கு. போரில் இருக்கிற தண்ணியும் உங்களுக்கு செழிப்பாக இருக்குது. போர்ல இருந்து வர தண்ணியை ஃபில்டர் மிஷினுக்கு மாட்டி ஃபில்டருமே உங்களுக்கு ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குது. ஸோ எல்லா வசதிகளுமே இருக்குது. இல்லை இந்த நீ ஃபென்சிங்கோட இப்படி வச்சு யூஸ் பண்ணலாம். இல்லைன்னா நீங்கள் சுற்றிலும் ஷெட்டு கட்டி ஒரு கம்பெனி மாதிரி கூட நீங்கள் பில்டு பண்ணி ரெடி பண்ணி யூஸ் பண்ண முடியும். ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி. இந்த ப்ராப்பர்ட்டி ஊரை ஒட்டியே அமைஞ்சிருக்கிறதுனால உங்களுடைய வேலையாட்கள், உங்களுடைய இந்த ப்ராப்பர்ட்டிக்கு வந்து வேலை பார்க்குறதுக்கு வேலையாட்களுமே உங்களுக்கு எளிசாக வருவாங்க. சுற்றிலும் உங்களுக்கு நிறையா மக்கள் வந்து தண்ணியை பம்ப் பண்ணி உறிஞ்சி எடுக்கலை. அதனால் உங்களுக்கு தண்ணியுமே எப்பவுமே மேலே கிரவுண்ட் லெவலுக்கு மேலவே எப்பவும் செழிப்பாக இருக்கும். தண்ணி நீங்கள் அதிகமாக யூட்டிலைஸ் பண்ணிக்க முடியும். எனக்கு அப்படிலாம் கம்பெனி மாதிரி ஷெட்டு போட விருப்பம் இல்லைங்க அப்படின்னா ஊரை ஒட்டியே இருக்கிறதுனால இந்த இடத்துல நீங்கள் பின்னாடி ஒரு அழகாக பெரிய வீட்டை கட்டி, ஒரு 4 வீட்டை கட்டி விட்டு வாடகைக்கு விட்டு கூட நீங்கள் ஒரு வீட்டை தங்கிட்டு கூட இந்த வாட்டர் பிஸ்னஸ் எடுத்து நீங்கள் அழகாக பண்ண முடியும். ஸ்டோரேஜ் டேங்க் இருக்குது. இது வந்து கிணத்துலேருந்து பம்ப் பண்ணி அப்படியே மோட்டரில் எடுத்துகிட்டு போகிறதுக்கும் வாய்ப்பாக இருக்குது. வாங்க கிணறு ஃபஸ்ட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு.
பெரிய கிணறு பாருங்கள், தண்ணி மேலே வரைக்கும் இருக்குது. இல்லை பெரிய கிணறு, செழிப்பாக இருக்குது. கிணறு கிட்டத்தட்ட ஒரு 60 அடி கிணறுங்க. நல்ல ஒரு பெரிய கிணறாக வெட்டியிருக்காங்க. சுற்றிலும் உங்களுக்கு ஃபென்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. எந்த மாதிரியான சௌகரியங்களுக்கும் யூஸ் பண்ணிக்க முடியும். நீங்கள் வந்து ஒரு water Plant பிஸ்னஸ்க்காக யூஸ் பண்ணிக்கலாம், ஒரு கலர் கம்பெனிக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை எனக்கு அப்படிலாம் ஐடியா இல்லைங்க அப்படின்னா ஒரு சின்னதாக ஒரு ஃபார்ம் ஹவுஸ் மாதிரிக்க போட்டு பின்னாடி தென்னை மரங்கள்லாம் வச்சு ரெடி பண்ணிக்கிட்டு இந்த தண்ணீர் அப்படியே எடுத்து பிஸ்னஸாகவும் பண்ணிக்கலாம். உங்களுடைய மல்டி பர்பஸ்க்கு ஏற்ற இடம் தான் அந்த இடம். இல்லை ஒரு 10 வீட்டை கட்டி வாடகைக்கு விட்டுட்டு ஃப்ரண்ட்டில் இருக்கக்கூடிய தண்ணீர் எடுத்து சேல் பண்ண போகிறனாலும் பண்ணிக்கலாம். எந்த மாதிரியான ஆப்ஷன்ஸுக்குமே இது இருக்கும். ரன்னிங் கண்டிஷனில் இருக்குது. இப்போ வந்து தண்ணி எடுத்து விற்றுக்கிட்டு இருக்கிறாங்க. ரன்னிங் கண்டிஷனில் இருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி தான் உங்களுக்கு சேலுக்கு வந்திருக்குது. வாங்க, உள்ள இருக்கக்கூடிய அந்த ஃபில்டர் மிஷின் செட்டப் எப்படி இருக்குன்னு பார்த்துருவோம். இந்த ரூம் தான் ஃபில்டர் அந்த மிஷின் செட்டப் வச்சிருக்கக்கூடிய ரூமாக இருக்குது. மிஷின்ஸ்லாம் ஆல்ரெடி மாட்டி ரெடியாக வச்சுட்டாங்க. மிஷின்லாம் மாட்டி ரெடியாக வச்சுட்டாங்க. இந்த ஃபில்டர்லேருந்து வர்ற தண்ணியை ஸ்டோரேஜ் பண்ணுறதுக்காக, இந்த ஃபில்டர்லேருந்து வர்ற தண்ணியை ஸ்டோரேஜ் பண்ணி வைக்கிறதுக்காக ஒரு ஸ்டோரேஜ் டேங்க்குமே உங்களுக்கு பில்டு பண்ணியிருக்காங்க. ஒரு அண்டர் கிரவுண்டு டேங்க்கு. மிஷின் எல்லாமே புது மிஷினுங்க, ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்கக்கூடிய மிஷின் தான். வந்து நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தெரிஞ்ச மிஷின் பற்றி விவரம் தெரிஞ்சவங்களை கூப்பிட்டு வந்து செக் பண்ணிக்கிடுங்க. இதில் வந்து இந்த வாட்டர் ஃபில்டர்லேருந்து ஃபில்டர் பண்ணி வர்ற தண்ணியை இந்த ஸ்டோரேஜ் டேங்க்கில் ஃபில்டர் பண்ண முடியும். இதில் ஒரு 10,000 லிட்டர் பிடிக்க கெப்பாசிட்டிக்கு கனெக்ட் பண்ணி தொட்டி கட்டியிருக்காங்க. நல்ல ஒரு பெரிய தொட்டி. இதை வந்து ஃபில்டர் பண்ணி இந்த தொட்டியெல்லாம் கிளியர் பண்ணிக்கோங்க. அந்த அங்கேருந்து ஃபில்டர் பண்ணி தொட்டியில் பம்ப் பண்ணிவிட்டு இங்கிருந்து நீங்கள் உங்களுடைய பாட்டிலுக்கு அல்லது நீங்கள் உங்களுடைய கலருக்கு பிஸ்னஸ்க்கான பம்பு, சின்ன பம்பு எடுத்துக்கலாம். அதுக்கும் ஒரு அவுட்டும் கொடுத்துருக்காங்க இங்கேருந்து எடுக்கிறதுக்குமே. ஸோ நல்ல ஒரு பிஸ்னஸ், ஒரு ஒர்த்தபுள். நீங்கள் பண்ணுற பிஸ்னஸ்க்கு அந்த லேண்டு ப்ரைஸ் வந்து உண்மையிலே ஒர்த்தபுள் தான். இன்றைக்கி ஒரு ரோடு பேஸ் இடம் வந்து என்ன ரேட்டு விற்கிதுங்கிறத விசாரிங்க. அந்த ஊரை ஒட்டியே இருக்கக்கூடிய இடங்களை விசாரிங்க. இடத்தினுடைய ரேட்டுக்கு இந்த ப்ராப்பர்ட்டியை வாங்கிக்க முடியும். இடத்தினுடைய ரேட்டுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி வாங்கிக்க முடியும். 3 பேஸ் லைனோட சப்ளை இருக்குது, மிஷினரி இருக்குது, ப்ளஸ் உங்களுக்கு சம்பு கட்டியிருக்காங்க, ஷெட்டு கட்டியிருக்காங்க, வேலையாட்கள் தங்குறதுக்கான ரூம் கட்டியிருக்காங்க. 20 சென்ட் இடம் ரோடு ஃபேஸில் தனி கிணறு. இந்த ப்ராப்பர்ட்டிக்கான தனி கிணறு. அது ஆல்ரெடி செட்டப் ரெடியாக இருக்குது. நீங்கள் வந்து மோட்டர் போட்டு இப்போ தான் தண்ணி பிடிச்சிட்டு போயிருக்காங்க. ஒரு டிராக்டரில் பிடிச்சிட்டு போன தண்ணி அது செஞ்சு கிடக்கு பாருங்க. அதில் ஒரு போரும் இருக்குது. இது வந்து எக்ஸ்ட்ரா ஒரு போரு, 2 போர், ஒரு போர் ஆக்டிவ்ல இருக்குது, அந்த பக்கம் உள்ள போர் இருக்குது. அந்த பைப் லைன்லாம் அங்கே கொடுத்துருக்கோம். இதில் ஒரு போர் ஒன்று எக்ஸ்ட்ரா வச்சிருக்கு. மொத்தம் 2 போர் இருக்குது. உள்ள ஒரு போர் இருக்குது பாருங்க லாஸ்ட்டு. அந்த போர் தான் இப்போ ஆக்டிவாக ஒர்க் ஆகிட்டு இருக்கு. இந்த போர் வந்து சும்மா டெம்பரரியாக வச்சிருக்கு. 2 போர் இருக்குது. தேவைக்கு அதிகமாகவே இந்த ப்ராப்பர்ட்டிக்கு உங்களுக்கு என்ன சொல்கிறது, வாட்டர் சப்ளைக்கு தேவைக்கு அதிகமான விஷயமே உள்ள இருக்குது. பணம் இருக்கிறவங்க போட்டு ஒரு பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா யூஸ் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர் யாராச்சும் ஒருத்தர் இந்த மாதிரி ஒரு பிஸ்னஸ் இன்கம் ஜென்ரேட்டிங் ப்ராப்பர்ட்டி வேணும்னு நினைக்கிறாருன்னா அவருக்கு நீங்கள் இந்த வீடியோ வந்து ஃபார்வர்ட் பண்ணுங்கள். கட்டாயம் அவருக்கு உபயோகரமாக இருக்கட்டும். எத்தனையோ விஷயங்களை சோசியல் மீடியாவில் ஷேர் பண்ணுறோம். ஒரு பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட வீடியோஸ் இது. ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க.